வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது JEE Main 2021 தேர்வில் கேட்கப்பட்ட இந்த ஒரு வினாவிற்கான தீர்வினை காண இருக்கிறோம். இந்த வினா நமது 12ஆம் வகுப்பு கணித பாடப்புத்தகத்தில் உள்ள நிகழ்தகவு பரவல்கள் ப்ராபபிலிட்டி டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற பாடத்தில் உள்ள நிகழ்தகவு நிறை சார்பு ப்ராபபிலிட்டி மாஸ் ஃபங்க்ஷன் அப்படிங்கிற பாடத்தலைப்பிலிருந்து கேட்கப்பட்டுள்ளது. இந்த கொஸ்டின் என்னன்னு தமிழில் ஒரு தடவை பார்த்துருமா. எக்ஸ் என்ற சமவாய்ப்பு மாறியின் நிகழ்தகவு பரவல் ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. எக்ஸின் மதிப்புகள் 1 2 3 4 5. அதற்கு நிகராக பி ஆஃப் கேபிட்டல் எக்ஸின் மதிப்புகள் K, 2K, 2K, 3K, K அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் small p equal to probability of 1 less than capital X less than 4 given capital X less than 3 என்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் 5p equal to lambda K எனில் லேம்டா என்பதற்கு சமமான மதிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த லேம்டாவோட மதிப்பு கண்டுபிடிக்கணும்னா நமக்கு என்ன அடிப்படை தகவல்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அட்டவணை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது, இந்த அட்டவணை வந்து ஒரு நிகழ்தகவு பரவலுக்கான அட்டவணை கொடுத்துருக்காங்க. அப்போ நிகழ்தகவு பரவல்னா என்னன்னு தெரியணும், அதுக்கு நிகழ்தகவு நிறை சார்புனா என்னன்னு தெரியணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நிகழ்தகவுக்கான அடிப்படை ஃபார்முலாக்கள் தெரிஞ்சுக்கணும். அப்புறம் நிபந்தனை நிகழ்தகவுனா என்ன, அதற்கு என்ன ஃபார்முலா, அதற்கு உள்ள சூத்திரங்கள் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த மாதிரியான அடிப்படை தகவல்கள்லாம் தெரிஞ்சிருந்தால் அந்த கணக்கை ஈஸியாக சால்வ் பண்ணலாம். இப்போ இந்த கொஸ்டினை டீட்டெயிலாக பார்த்துருமா. இப்போ இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டது ஒரு சமவாய்ப்பு மாதிரி, அது எக்ஸ்ன்னு கொடுத்துட்டாங்க. அதோட நிகழ்தகவு பரவல் அட்டவணை கொடுத்துட்டாங்க. அதாவது நிகழ்தகவு நிறை சார்பு அட்டவணை கொடுத்துட்டாங்க. எக்ஸோட மதிப்புகள் பாருங்கள், 1 2 3 4 5, அதாவது 5 மதிப்புகள் இருக்குது. அதுக்கு நிகரான பி ஆஃப் கேபிட்டல் எக்ஸோட மதிப்புகள் பாருங்கள். இந்த மாதிரியாக ஒரு மாறிலி கேங்கிறத வச்சு தான் எழுதியிருக்காங்க. K, 2K, 2K, 3K, K. அப்போ இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. அந்த கேயின் மதிப்பு என்ன அப்படிங்கிறது கண்டுபிடிக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சாதான் அடுத்து வரக்கூடிய மாறிலிகளை நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ கே மதிப்பை நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கணும். அதற்கு எதை பயன்படுத்த போகிறோம்னா நிகழ்தகவு நிறை சார்புக்கான அந்த வரையறையை பயன்படுத்தி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பி, ஸ்மால் பியோட மதிப்பு அப்படிங்கிறது என்னென்னா ஒரு நிபந்தனை நிகழ்தகவாக இருக்குது பாருங்கள். பி ஆஃப் ஒரு ஈவெண்ட் இருக்குது, அதுக்கு கிவனில் இன்னொரு ஈவெண்ட் இருக்குது. அப்போ ரெண்டு ஈவெண்ட் இருக்குது. அப்போ நிபந்தனை நிகழ்தகவுனா என்னங்கிறதும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஸ்மால் பி கே இதெல்லாம் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் ஸ்மால் பி மதிப்பும் தெரிஞ்சிச்சுன்னா கேயின் மதிப்பு தெரிஞ்சதுன்னா என்ன கண்டுபிடிச்சிடலாம், லேம்டாவின் மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். அப்போ அடிப்படை தகவல்கள் நமக்கு என்னென்ன தெரியணும், நிகழ்தகவு நிறை சார்புனா என்னென்னு தெரியணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நிபந்தனை நிகழ்தகவு கண்டிஷனல் ப்ராபபிலிட்டினா என்ன, அதுக்குள்ளே வரையறை என்னங்கிறத தெரிஞ்சுக்கோமா. ஓகே, சமவாய்ப்பு மாறினா என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோம். சமவாய்ப்பு மாறினா என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சமவாய்ப்பு சோதனையில் கிடைக்கக்கூடிய வெளியீடுகளை ஒரு எண்களோடு தொடர்படுத்தி எழுதுறதுக்கு பேர் தான் என்னது, சமவாய்ப்பு மாறி. அதாவது ரேண்டம் வேரியபிள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா outcomes of the random experiment. Okay, அப்போ ஒரு ரேண்டம் எக்ஸ்பெரிமெண்ட்னா என்ன, அதாவது சமவாய்ப்பு சோதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாணயத்தை சுண்டுறோம்.
அதாவது ஒரு நாணயத்தை சுண்டும் போது என்னென்ன கிடைக்கலாம் பாருங்கள். பூ விழலாம், அல்லது என்ன விழலாம், தலை விழலாம், அல்லது பூ அல்லது தலை, இரண்டில் ஒன்று நடக்கும். இதை மாதிரி நிகழ்வுகள் வந்து ஏதாவது இதில் அல்லது அது, இதை மாதிரியாக ஒன்று சம வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய சோதனைக்கு தான் என்னென்னு பேருனா சம வாய்ப்பு சோதனை. இப்போ இதில் பூ விழுவதற்கும் சம வாய்ப்பு இருக்குது, தலை விழுவதற்கும் சம வாய்ப்பு இருக்குது. இது ஒரு சம வாய்ப்பு சோதனை. இதே மாதிரி பகடை உருட்டும் போது நம்ம கிடைக்கக்கூடிய முக எண்கள், அதாவது 1 2 3 4 5 6 இவைகளில் எது விழுதுன்னு நம்ம நிச்சயமாக சொல்ல முடியாது. அதனால் அதற்கு நிகழ்வுகள் பார்த்திங்கன்னா அது ஒரு சமவாய்ப்பு சோதனை. அனைத்து நிகழ்வுகளும் சம வாய்ப்புகளை பெறுகிறது. ஓகேவா? அதனால் இது வந்து ஒரு சமவாய்ப்பு சோதனைன்னு சொல்லலாம். ஒரு பகடையை உருட்டுதல். இதே மாதிரி பார்த்திங்கன்னா பல்வேறு சோதனைகள் நமக்கு வந்து சமவாய்ப்பு சோதனைகள் இருக்குது. அதில் கிடைக்கக்கூடிய வெளியீடுகளை எண்களோட தொடர்படுத்தி எழுதுனா அதுதான் என்னது சமவாய்ப்பு மாதிரி. அதை மாதிரி ஒரு சமவாய்ப்பு மாதிரி தான் நமக்கு எக்ஸ்ன்னு கொடுத்து மதிப்புகள் 1 2 3 அப்படிங்கிற மாதிரி மதிப்புகள்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ சமவாய்ப்பு மாதிரினா என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோமா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சமவாய்ப்பு மாறியை வைத்து எழுதக்கூடியது தான் இந்த நிகழ்தகவு நிறை சார்பு PROBABILITY MASS FUNCTION அப்படிங்கிறது. இதற்கு பார்த்தீங்கன்னா ஒரு சோதனை நம்ம எடுத்துக்கோம். இப்போ ஒரு நாணயத்தை பார்த்தோம்ல, அதே மாதிரி இப்போ ரெண்டு நாணயத்தை எடுத்துக்கோம். அதுக்குரிய நிகழ்தகவு நிறை சார்பு எப்படி வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோம். ஏற்கனவே நம்ம மற்ற முன் வகுப்புகளில் என்ன படித்தோமோ அதை இங்கே வந்து கொஞ்சம் வித்தியாசமான முறையில் எழுதுவதற்கு பேர் தான் என்னது நிகழ்தகவு நிறை சார்பு. அதாவது எண்களோட தொடர்புபடுத்தி எழுத போகிறோம். ஓகே, அதாவது ஒரு நாணயத்தை இருமுறை நம்ம சுண்ட போகிறோம். அந்த நாணயத்தை சுண்டும் போது கிடைக்கக்கூடிய கூறுவெளி பார்த்தீங்கன்னா என்னது, அதாவது கிடைக்கக்கூடிய வெளியீடுகள் அப்படிங்கிறது சாம்பிள் ஸ்பேஸ் ஈக்குவல் டு இதை மாதிரியான 4 வெளியீடுகள் நமக்கு கிடைக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய தலைகள் எண்ணிக்கை ஃபஸ்ட்டு பாருங்கள், தலைகள் இல்லாமல் ரெண்டுமே டெய்ல், அதாவது பூக்களாக விழுது. அடுத்தது ஒரு தலை கிடைக்குது, அடுத்ததுலேயும் அதே தலை ஒன்று கிடைக்குது, கடைசியாக 2 தலைகள் கிடைக்குது. இதை மாதிரி வெளியீடுகளை நாம் 4 கூறுப்புள்ளிகளாக எழுதலாம் அப்படிங்கிறதான் எஸ். அப்போ என் ஆஃப் எஸோட மதிப்பு எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4. என் ஆஃப் எஸோட மதிப்பு எவ்வளவு, 4 கிடைக்குது. ரைட், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய அந்த தலைகளின் எண்ணிக்கையை தான் நம்ம சமவாய்ப்பு மாதிரி எக்ஸ்னு வச்சுக்க போகிறோம். அப்போ தலைகள் எண்ணிக்கை என்ன கிடைக்குது பாருங்கள், 0 தலை கிடைக்கலாம், ஒரு தலை கிடைக்கலாம், 2 தலை கிடைக்கலாம். அப்போ சமவாய்ப்பு மாறிங்கிறது இங்கே எண்களை குறிக்குது. அதாவது எண்கள் எதாவது எடுத்துக்கிறோம்னா இங்கே தலைகளின் எண்ணிக்கையை நம்ம எண்களாக எடுத்துக்கிறோம். ஓகே, அப்போ ஒரு ஈவெண்ட்டை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்பருக்கு கன்வெர்ட் பண்ணுறோம். அதுதான் இங்கே சமவாய்ப்பு மாறின அந்த வேரியபிளை நம்ம வச்சுக்கிறோம். ஓகேவா? அப்போ கேபிட்டல் எக்ஸோட மதிப்பு 0 1 2 அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். இப்போ இதில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுது மொத்த நிகழ்தகவு 4 இருக்குது. 4ல் 0 கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, 1 கிடைப்பதற்கு 2 வாய்ப்புகள் இருக்குது, 2 தலைகள் கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ தலைகள் எண்ணிக்கை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 2 1, மொத்தம் பாருங்கள் 4 இருக்குது. 4ம் இதை மாதிரி என்ன பண்ணப்படுது, பிரிக்கப்பட்டு தரப்படுது. 4 நம்ம வந்து 1 2 1 அப்படிங்கிற மாதிரி பிரிச்சுக்கிறோம். இதை வந்து நம்ம ஒரு நிகழ்தகவாக மாற்றி எழுதுவதற்கு பேர் தான் என்னது, நிகழ்தகவு நிறை சார்பு.
அதற்கு ஒரு அட்டவணைப்படுத்துவதற்கு நம்ம கேபிட்டல் எக்ஸ் அதுக்கு நிகரான P of capital X equal to small x அப்படிங்கிற மாதிரி அட்டவணை எழுதிக்கோம். இப்போ எக்ஸோட மதிப்புகள் என்னென்ன இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் 0 1 2. Okay, P of capital X equal to small x அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எப்படி எழுதலாம் பாருங்கள். நிகழ்தகவு 4, அதில் இது ஒரு தடவை இருக்குது. 1ங்கிறது பாருங்கள் 4ல் 2 தடவை இருக்குது. ஓகே, அடுத்து பாருங்கள் 2 தலை விழுவதுக்கு நிகழ்தகவு 4ல் 1. ஓகே, இது மாதிரி எழுதக்கூடியதுக்கு தான் என்னன்னு பேர், நிகழ்தகவு நிறை சார்பு அப்படின்னு பேர். இது நம்ம ஒரு உதாரணமாக எடுத்துக்கிட்டோம். என்னது, 2 நாணயங்களை சுண்டும் போது கிடைக்கக்கூடிய வெளியீடுகளை ஒரு நிகழ்தகவு நிறை சார்பு கிடைக்கக்கூடிய தலைகளின் எண்ணிக்கையை வைத்து ஒரு நிகழ்தகவு நிறை சார்பை அமைச்சிருக்கிறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இதை வந்து ஒரு கிராஃப்லையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜியோஜிப்ரா மூலமாக இதை கிராஃபில் எப்படி இருக்குன்னு பார்த்துருமா. இப்போ நம்ம படத்தில் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம பார்த்த ஒரு எக்ஸாம்பிளுக்கான நிகழ்தகவு நிறை சார்பு. இதில் பாருங்கள் 0 1 2 3 பிரிவுகளாக அந்த நிகழ்தகவு பிரிக்கப்பட்டிருக்கு. இதில் 0 கிடைப்பதற்கான நிகழ்தகவு என்ன பார்த்தோம் டேபிளில் 1/4ன்னு பார்த்தோம்ல, அதான் இருக்குது பாருங்கள். P of x equal to 0 equal to 0.25. அடுத்தது 1 கிடைப்பதற்கான நிகழ்தகவு பாருங்கள் 0.5, அதாவது 2/4ன்னு பார்த்தோமா, 2/4னா 1/2, அதாவது 0.5. இது வந்து பாருங்கள் நமக்கு இதை மாதிரியான ஒரு வரைபடத்தை ஏற்படுத்துது. இப்போ 2 கிடைப்பதற்கான நிகழ்தகவு பாருங்கள், 2 தலைகள் கிடைப்பதற்கான நிகழ்தகவு 0.25. அப்போ 0 கிடைப்பதற்கான நிகழ்தகவும் 2 கிடைப்பதற்கான நிகழ்தகவும் ஒன்றாந்துச்சுல 1/4 1/4ன்னு இங்கே அது சமமாக இருக்குது, படத்தில் தெரியுது பாருங்கள். இதே மாதிரி நம்ம எத்தனை நாணயங்கள் சொன்னாலும் அதற்கான எண்ணிக்கை இதில் போட்டுட்டோம்னா நமக்கு அதற்குரிய வரைபடம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதன் மூலமாக நிகழ்தகவு நிறை சார்பை நம்ம அட்டவணையில் படுத்துறதோடு இல்லாமல் அதை ஒரு கிராஃப்லையும் குறிப்பதற்கு நம்ம இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். இப்போ கிராஃப் மூலமாக இந்த நிகழ்தகவு நிறை சார்புனா என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஓகே, இப்போ நிகழ்தகவு நிறை சார்புனா என்னன்னு பார்த்தாச்சு. இதில் இந்த கணக்கில் நம்ம வந்து இந்த மாறிலிலாம் கண்டுபிடிக்கணும்ல, அதுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோட பண்புகள் தேவைப்படுது. அதாவது இதோட கண்டிஷன் என்ன, நிகழ்தகவு நிறை சார்புனா எப்படி அமைக்கிறதுன்னு நம்ம கற்றுக்கிட்டோம். அதில் அந்த உள்ள மாறிலியை கண்டுபிடிப்பதற்கு எந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்குள்ள ஃபார்முலாவை அடுத்து தெரிஞ்சுக்கோம். அதாவது நிகழ்தகவு நிறை சார்புனா அதற்கு நம்ம நொட்டேஷன் வந்து எப்படி கொடுப்போம்னா P of capital X equal to small x equal to f of எக்ஸ்ன்னு கொடுக்கலாம், அல்லது பி ஆஃப் எக்ஸ்ன்னு கூட கொடுக்கலாம். அதாவது பி ஆஃப் எக்ஸ்ன்னு கூட நம்ம கொடுக்கலாம். இதில் நம்ம எந்த நொட்டேஷன் யூஸ் பண்ணாலும் அது நிகழ்தகவு நிறை சார்பு தான் குறிக்கும். ஓகே, இப்போ இதில் முக்கியமான பண்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்தகவு நிறை சார்போட அதாவது எஃப் ஆஃப் எக்ஸுங்கிற இதை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். அதோட கூடுதல் சம்மேஷன் அப்படிங்கிறது மதிப்பு எவ்வளோதுன்னா 1 வரும். இப்போ நம்ம எக்ஸாம்பிள் ஒன்று எடுத்தோம். அதில் பார்த்தீங்கன்னா 1/4 2/4 1/4 இருந்தது. மூணையும் கூட்டுங்க என்ன கிடைக்கும்? 4/4, அதாவது 1 கிடைக்குதா? அப்போ அது ஒரு நிகழ்தகவு நிறை சார்பு அப்படிங்கிறதுனால அது பண்பை நிறைவேற்றும். எந்த பண்புனா அதோட கூடுதல் நிகழ்தகவு நிறை சார்பில் இருக்கக்கூடிய அந்த மொத்த நிகழ்தகவுகளின் கூடுதல் பார்த்தீங்கன்னா 1 அப்படிங்கிறது நமக்கு இதுலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, இது மட்டும் போதுமா அந்த கணக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கணக்கில் நிபந்தனை நிகழ்தகவு, அதாவது கண்டிஷனல் ப்ராபபிலிட்டி பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்போ அது என்னன்னு தெரிஞ்சுக்கோமா? நிபந்தனை நிகழ்தகவு அதாவது கண்டிஷனல் ப்ராபபிலிட்டினா என்னென்னா ஒரு நிபந்தனையின் கீழே மற்றொரு நிபந்தனையை உட்புகுத்துறது தான் என்னது இந்த நிபந்தனை நிகழ்தகவு. இதுக்கு ஃபுல்லாக ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா P of A given B equal to P of A intersection B by P of B. இப்போ ஃபார்முலா மட்டும் பார்த்தோம்னா நமக்கு அது என்னன்னு புரியாது. இதில் பார்த்தீங்கன்னா இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி என்ற நிபந்தனைக்கு உட்பட்டு ஏயின் நிகழ்தகவு தான் P of A given பின்னு அழைக்கப்படுது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா P of A intersection B divided by P of B. உதாரணமாக ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துக்கோ. ஒரு பகடை உருட்டும் போது இரட்டை படை எண் கிடைக்கிறது அப்படின்னா இரட்டைப்படை எண் ஒரு பகடை உருட்டினோம்னா அதற்கு கூறுவெளி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சாம்பிள் ஸ்பேஸ் என்னென்ன கிடைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 இதை மாதிரி எண்கள் கிடைக்கலாம். இதில் இரட்டைப்படை எண்கள் எத்தனை இருக்குது பாருங்கள், 2 4 6. ஒரு பகடை உருட்டும் போது இரட்டைப்படை எண் கிடைக்குதுன்னா அதுக்கு கூறுவெளி இதை மாதிரி இருக்குது. ஓகே, இதில் என் ஆஃப் எஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6 விதமான வாய்ப்புகள் நமக்கு கிடைக்குது. கூறு புள்ளிகள் 6 கிடைக்குது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த ஏபின்னு ரெண்டு நிகழ்வுகளை நம்ம நிகழ்ச்சிகளை இதுக்கு பேர் வைப்போம். என்ன நிகழ்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் 4இன் மடங்காக இருப்பதற்கு நிகழ்தகவு என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு நிபந்தனை நிகழ்தகவு கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு ஃபார்முலா எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் அது, வேற ஒன்றும் இல்லை, ஈஸியான ஒரு எடுத்துக்காட்டு. அப்போ முதல்ல நமக்கு எந்த நிபந்தனை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பி தான் ஃபஸ்ட்டு. அதை மாதிரி இங்கே எது ஃபஸ்ட்டுன்னா இரட்டைப்படை எண் கிடைக்குது அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு. ஓகே, அப்போ ஒரு பகடை உருட்டும் போது இரட்டைப்படை எண் கிடைப்பதை நம்ம என்னென்னு வச்சுக்கோம், நிகழ்ச்சி பின்னு வச்சுக்குவோம். ஓகே, அப்போ நிகழ்ச்சி பி தான் ஃபஸ்ட்டு நடக்குது. அப்புறம் 4இன் மடங்கு கிடைக்கணும். ஃபஸ்ட்டு இரட்டைப்படை என்னான்னு பார்க்குறோம், அப்புறம் அது 4இன் மடங்கான்னு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது உதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு உதாரணம் பாருங்கள். முதல்ல ஒரு நிபந்தனை கொடுக்குறாங்க, அப்புறம் அந்த நிபந்தனை சாட்டிஸ்ஃபை ஆனால் அடுத்த நிபந்தனை கொடுக்குறாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா இப்போ நீ பரீட்சையில் பாஸ் ஆகிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. பாஸ்னா என்ன கேட்பாங்க? அடுத்த கேள்வி பாஸ்னா எவ்வளோ மார்க்குன்னு கேட்பாங்க. ஓகே, அப்போ பாஸ் பண்ணாதான் என்ன கேட்பாங்க, அதுக்கு பொருத்தமான கேள்வி என்ன கேட்பாங்க, எத்தனை மார்க்குன்னு கேட்பாங்க. அதே போல் தான் இங்கே இரட்டைப்படை எண் கிடச்சிட்டு அப்போ அதில் இரட்டைப்படை எண்ணில் 4இன் மடங்கு கிடைப்பதற்கு என்ன அப்படிங்கிற மாதிரி தான் இங்கே கணக்கில் கொடுத்துருக்காங்க. அப்போ பி அப்படிங்கிறது கிவனில் இருக்குது, அதுக்கு தான் ஏங்கிற நிகழ்தகவு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு மேலே அதுக்கு இந்த ஃபார்முலாவை நம்ம பயன்படுத்துவோம். P of A intersection B divide by P of B. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஏங்கிறது பார்த்தீங்கன்னா என்ன எழுதலாம் சொல்லுங்கள்? ஏ என்பது 4இன் மடங்கு கிடைப்பது. 4இன் மடங்கு இதில் எத்தனை இருக்குது பாருங்கள், 4 மட்டும் தான் இருக்குது. பிங்கிறது பாருங்கள் என்னென்னலாம் இருக்குது, இரட்டைப்படை எண்கள் என்னென்ன, 2 4 6. ஓகே, இப்போ பிஏ ரெண்டுக்கும் வெட்டுக்கணம் கண்டுபிடிங்க, என்ன கிடைக்கும்? ஏ இன்டர்செக்ஷன் பி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எவ்வளவு, 4 மட்டும்தான் கிடைக்கும். ஓகே, அப்போ இதுக்கு நிகழ்தகவு பார்த்தீங்கன்னா அடிப்படை ஃபார்முலா படி P of A intersection B அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா n of A intersection B by n of S அப்படிங்கிறது கிடைக்கும். அதாவது இதுக்கு 1/6ன்னு கிடைக்கும். அதே மாதிரி P of B அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? P of பியின் மதிப்பு, B என்பது 3 எண்கள் இருக்குது, அதனால் அதுக்கு n of B by n of S போட்டிங்கன்னா 3/6 கிடைக்கும். இப்போ இதை அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும்? P of A intersection பிங்கிறது 1/6 டிவைடட் பை 3/6. அப்போ அந்த பையில் இருக்க 6 கேன்சல் ஆகிடும், 1/3 அப்படிங்கிறது தான் இந்த நிபந்தனை நிகழ்தகவோட மதிப்பு கிடைக்குது. இப்போ நிபந்தனை நிகழ்தகவுனா என்னங்கிறத இந்த எடுத்துக்காட்டு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த எடுத்துக்காட்டை பார்த்தீங்கன்னா டைரெக்டாகவே நம்ம கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க? இரட்டைப்படை எண்கள் எத்தனை இருக்குன்னா 3, அதில் 4 மடங்கு எத்தனை இருக்குன்னா 1. அப்போ 3ல் 1 இருக்குது. அப்போ டைரெக்டாகவே நம்ம கண்டுபிடிக்கலாமே. இருந்தாலும் இந்த ஃபார்முலாங்கிறது நமக்கு முறைப்படியாக இந்த கணக்கை செய்து பார்ப்பதற்கு பயன்படுத்தப்படுது. அதனால் இந்த ஃபார்முலா பயன்படுத்தி தான் இந்த கணக்கை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். மிகவும் எளிதான ஒரு கணக்கு. இப்போ அந்த கணக்குக்கு தேவையான அடிப்படை தகவல்கள் அனைத்தையும் பார்த்தாச்சு. இப்போ அந்த கணக்கை சால்வ் பண்ணிடுமா? ஃபஸ்ட்டு நமக்கு தேவையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேயின் மதிப்பை கண்டுபிடிக்கணும். இந்த கேயின் மதிப்பு கண்டுபிடிப்பதற்கு இது ஒரு நிகழ்தகவு பரவல்னு கொடுத்துட்டாங்க. அப்போ நிகழ்தகவு நிறை சார்பு தான் அது கொடுக்கப்பட்டுள்ள டேபிள்ங்கிறது. அப்போ அதோட அந்த நிகழ்வுகள், அதாவது பி ஆஃப் எக்ஸோட கூடுதல் மதிப்பு வந்து எவ்வளவுன்னா 1ன்னு எடுத்துக்கலாம். அதாவது summation P of capital X equal to small x equal to 1 அல்லது summation f of x equal to 1. எந்த வடிவத்தில் இருந்தாலும் 1 தான் அப்படிங்கிறத ஏற்கனவே பார்த்தோம். அப்போ எல்லாத்தையும் கூட்டுவோம், என்ன கிடைக்கும் பாருங்கள். எல்லா அந்த பி ஆஃப் எக்ஸ் மதிப்புகளையும் கூட்டினோம்னா கிடைக்கக்கூடியது k plus 2k plus 2k plus 3k plus k equal to எவ்வளவு? 1. எத்தனை கே கிடைக்குது பாருங்கள். எல்லாமே கேயின் மதிப்புகள் உள்ளதாகவே இருக்குது. அதாவது கேயோட கெழு பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. அதனால் கே டைம்ஸாகவே இருக்குது எல்லாமே. அதனால் 3k 5 3 8 1 9k கிடைக்குது. அப்போ 9k equal to 1. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கேயோட மதிப்பு எவ்வளவு? 1/9. அப்போ கேயோட மதிப்பு கிடச்சிட்டு, ரைட்டா? ஓகே, அப்போ இந்த கேயின் மதிப்பு நமக்கு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? உடனே லேம்டா கண்டுபிடிச்சலாமா அப்படின்னா இந்த பியின் மதிப்பு கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த பியின் மதிப்பு என்பது ஒரு நிபந்தனை நிகழ்தகவாக இருக்கிறது. இந்த கேயின் மதிப்பை கூட நம்ம அந்த பி ஆஃப் எக்ஸில் சப்ஸ்டிட் பண்ணி எழுதிக்கலாம். இருந்தாலும் நமக்கு ஈஸியாக கால்குலேஷன் போடுறதுக்கு கே அப்படியே வச்சுக்கிட்டு தேவையான போது கேயின் மதிப்பு 1/9ன்னு சப்ஸ்டிட் பண்ணாலும் கிடைக்கும். ஓகேவா? ரைட். இப்போ இந்த நிபந்தனை நிகழ்தகவு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். Small p equal to P of கொடுக்கப்பட்டது. இதுதான் என்னது? ஏ இது கிவன் பி அப்படிங்கிற வடிவத்தில் இருக்கு பாருங்க. P of A given B. இதுக்குள்ள ஃபார்முலா என்னன்னு பார்த்தோம். பி ஆஃப் ஏ கிவன் பிக்கான ஃபார்முலா இந்த இருக்கு பாருங்க. P of A intersection B by P of B. இதை இப்போ பயன்படுத்துவோம். அதாவது நிபந்தனை நிகழ்தகவுக்கான அந்த ஃபார்முலா பயன்படுத்துறதுனால ஈஸியாக கிடச்சிரும். ஓகே, அப்போ இதை என்ன பண்ணிடலாம்? ஏ கிவன் பின்னா என்ன எழுதலாம்? P of A intersection B by P of B அப்படின்னு எழுதலாம். இப்போ ஏங்கிறது தான், பிங்கிறது தான். அப்போ இன்டர்செக்ஷன் போட்டலாமா? என்ன கிடைக்கும்? 1 less than x less than 4, இந்த ஒரு இடைவெளி இன்டர்செக்ஷன். அடுத்து என்ன இருக்கு பாருங்க, x less than 3, x less than 3, இது ரெண்டுலேயும் இன்டர்செக்ஷன் எடுக்கணும். டிவைடட் பையில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பி தான் வரும். அதாவது P of x less than 3, P of x less than 3. Okay, இப்போ இந்த கணக்கில் வந்து பொறுத்த வரைக்கும் இந்த பி ஆஃப் எக்ஸை தான் பிரதியிட போகிறோம். ரைட், இப்போ என்னென்ன மதிப்புகள் கிடைக்கும் பாருங்கள். Small p equal to P of 1 less than x less than 4, 1க்கும் 4க்கும் இடைப்பட்ட என்ன எண்கள்? இங்கே பார்த்தீங்கன்னா எண்கள்லாம் பாருங்கள், எக்ஸின் மதிப்புகள் 1க்கும் 4க்கும் இடைப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 3 தான் கிடைக்குது. ஓகே, அடுத்து பாருங்கள், அதாவது இதை பொறுத்த வரைக்கும் 2 3 தான் வருது. ஃபர்ஸ்ட்டில் வந்து 2, 3, எக்ஸின் மதிப்புகள் 2, 3. இந்த இடத்துல பாருங்கள் என்ன மதிப்புகள்? 3ஐ விட கம்மியாக இருக்கணும், 3ஐ விட குறைவாக இருக்கணும், 3 இருக்கக்கூடாது. அதனால் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 1 2 தான் வரும். ஓகே, அப்போ 1 2 நடுவில் என்ன இருக்குது பாருங்கள், இன்டர்செக்ஷன் இருக்குது. அப்போ இன்டர்செக்ஷனாக என்ன? ரெண்டுலையுமே இருக்கணும். ரெண்டுல என்ன இருக்குது பாருங்கள், 2 இருக்குதா? அப்போது இந்த மேலே இருக்கக்கூடிய அந்த வெட்டுக்கணம் அதற்கான நிகழ்தகவு பார்த்தீங்கன்னா வெறும் P of x equal to 2 தான். ஓகே, அப்போ P of x equal to 2 அப்படிங்கிறது கிடைக்குது. ஓகே, டிவைடட் பையில் உள்ளதுக்கு பாருங்கள், 3ஐ விட குறைவாக உள்ள எக்ஸின் மதிப்புகளுக்கான நிகழ்தகவு. 3ஐ விட குறைவுனா என்ன? இப்போ தான் பார்த்தோம், 1 2. அப்போ அது ரெண்டையும் கூட்டிடலாமா? அப்போ P of x equal to 1 plus P of x equal to 2. Okay, அப்போ P of x equal to 2க்கு என்ன மதிப்பு பாருங்க, 2k. அப்போ 2kன்னு எழுதிக்கலாம். Divided by P of x equal to 1ஐயும் P of x equal to 2ஐயும் கூட்டுவோம். என்ன கிடைக்கும்? அதாவது கேவையும் 2கேயும் கூட்டினா டைரெக்டாகவே 3கேன்னு எழுதிடலாம். அப்போ 3k, ரைட்டா? அப்போ கேயின் மதிப்புகளை இப்போ நம்ம பிரதியிடாமலே கேவை கேன்சல் பண்ணிடலாம். அப்போ ஸ்மால் பியோட மதிப்பு எவ்வளோ கிடைக்குது? 2/3. ரைட், அவ்வளோதானா? ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சானா? இல்லை, இன்னும் ஒரு ஸ்டெப் இருக்குது நமக்கு. என்ன இருக்குது பாருங்கள், இதை கம்பேர் பண்ணி லேம்டாவோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். இப்போ கே பி மதிப்புகளை இதில் பிரதியிட்டாலே நமக்கு அந்த லேம்டாவோட மதிப்பு கிடைச்சிரும். அப்போ என்ன ஆகுது? 5p அப்படிங்கிறது எவ்வளோ கிடைக்குது? Lambda K. 5 into பியோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சோம்? பியோட மதிப்பு 2/3, கேவோட மதிப்பு 1/9.
பியோட மதிப்பு 2/3, கேவோட மதிப்பு லேம்டா இன்ட்டு கேவோட மதிப்பு 1/9. இந்த 9 குறுக்க பெருக்குங்க, என்ன கிடைக்கும்? ஐ ரெண்டு 10/3 இன்ட்டு 9 அப்படின்னு கிடச்சிரும். ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் லேம்டா. ஓகே, இந்த மூணாவது வாய்ப்பாட்டில் அடிப்போம். 1 3 3 3 9. அப்போ லேம்டா ஈக்குவல் டு 10 இன்ட்டு 3 எவ்வளவு? 30. அப்போ லேம்டாவோட மதிப்பு எவ்வளோ கிடைக்குது? 30 அப்படின்னு கிடைக்குது. அப்போ இதுதான் இந்த வினாவிற்கான சரியான விடை. இப்போ என்பதற்கு சமமான மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம இன்டிஜர் டைப் கொஸ்டின்ங்கிறதுனால நம்ம எண்களில் ஆன்சர் பண்ணணும். அதனால் 30ங்கிறது தான் இந்த வினாவிற்கான சரியான விடை. இந்த வினாவிற்கான விடையை நிகழ்தகவு நிறை சார்பின் அடிப்படை பண்பை பயன்படுத்தியும் அதற்கப்புறம் நிபந்தனை நிகழ்தகவுக்கான அந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி மிகவும் எளிதான வகையில் இந்த லேம்டாவின் மதிப்பை கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த வினா உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு எளிதான வினாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.